எல்லாருமே வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் லைஃப்பில். அந்த டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கு டெய்லி ஒர்க் பண்ணணும். உதாரணமாக என்னுடைய டார்கெட் வந்து to live up to 100 years. அது எப்படி சாத்தியங்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் என்னன்னாக்கா, நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷனை ஒவ்வொரு நாளும் செக் பண்ணணும். நேற்று பண்ண முடிஞ்ச விஷயம் இன்றைக்கி பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்கணும். பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் ஏங்கிறத கண்டுபிடிச்சி அதனுடைய இதை வந்து சரி பண்ணணும். உதாரணத்துக்கு கிராமத்துலலாம் எல்லாம் வந்து காலையில் வெளிக்கு போகும்பொழுது வயல்வெளியில் குத்துக்கால் வச்சு உட்காந்து வெளியே போவாங்க.
ம்.
இன்றைக்கி வெஸ்டர்ன் டாய்லெட் வந்ததுக்கு அப்புறம் அந்த பழக்கமும் போயிடுச்சு.
ம்.
கிராமத்தில் கீழே சப்பளாங்கோல் போட்டு உட்காந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி டைனிங் டேபிள் வந்தாச்சு. அதனால் நம்மளுடைய கிராம பழக்க வழக்கங்கள் நம்மளுடைய சுகாதாரத்துக்கும் உடல் வலிமைக்கும் சர்வசாதாரணமாக நமக்கு உபயோகமாக இருந்தது. இன்றைக்கி அதை மறுபடியும் ரிவைவ் பண்ணணும். நம்ம இன்றைக்கி என்னால் குத்துக்கால் வச்சு உட்கார முடியும், கையை ஊனாமல் எந்திரிக்க முடியும் 85 வயசில். இதை நான் டெய்லி செக் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதனால் யோகா பயிற்சியும் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் என்னுடைய health condition okay. Another 15 years பெரிய விஷயமே கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த கொம்பு ஊனிக்கிட்டு நடக்கிறது போகிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் ஒவ்வொருத்தரும் லைஃப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன முடியுமோ அத்தனையும் செய்யணும். லைஃப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு இன்புட் என்னன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப், சுகாதாரமான சாப்பாடு, அளவான சாப்பாடு, நல்ல தூக்கம்.
ம்.
இன்றைக்கும் நான் 8:30 மணிக்கு படுக்க போகிறேன், 1 மணிக்கு டாய்லெட் போவேன், அடுத்தது 5:30 மணிக்கு எந்திரிக்கிறேன், மத்தியானம் ஒரு அரை மணி நேரம் தூங்குவேன். இது வந்து என்னுடைய பழக்கம். வயசான காலத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னாக்கா ரெகுலாரிட்டி. இதை ரெகுலராக கடைப்பிடிக்கணும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கணும், எல்லாம் சரியாக வந்துடும், எல்லோரும் நல்லா இருப்பாங்க, சந்தோஷம்.
ம்.
ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணுன்னாக்கா ரெண்டே விஷயம், சோத்து பையும் காற்று பையும் சரி பண்ணிக்கணும். சோத்து பையங்கிறது வயிறு, காற்று பையங்கிறது லங்ஸு. இதே பைக்லேயும் கார்லேயும் இந்த வேலையை வந்து கார்பரேட்டர் பண்ணுது. கார்பரேட்டரில் பெட்ரோலும் காற்று மிக்ஸ் ஆகுது, சரியான அளவில் மிக்ஸ் ஆகுது, அப்புறம் தான் அது ஃபயர் ஆகுது. இதே தான் இங்கேயும் நடக்குது. அதனால் எல்லாரும் வந்து சோத்து பையும் காற்று பையும் மெயின்டைன் பண்ணாக்கா நெடுநாள் வாழறதுங்கிறது சர்வ சாதாரணமாக முடியும். அவ்வளோ. உடற்பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி மூச்சு பயிற்சி முக்கியம். சரி, மூச்சு பயிற்சி சரியாக இருக்கா இல்லையாங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுனாக்கா, உன்னால் மூச்சை எவ்வளோ நேரம் அடக்க முடியுது, மூச்சு விடாமல் இருக்க முடியுது அப்படிங்கிறது. சாதாரணமாக ஒரு மனுஷன் 40 செகண்ட்ஸ் நார்மலாக, ஆனால் நான் வந்து 75 செகண்ட்ஸ்.
ம்.
என்னால் மூச்சை 75 செகண்ட்ஸை அடக்க முடியும். அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே என்னுடைய லங்கில் என் உடம்புக்கு தேவையான காற்று 75 செகண்ட்ஸுக்கு தேவையானது அங்கே இருக்குன்னு அர்த்தம். சரி, முதல்ல வந்து தண்ணிக்குள்ளேயே 10 நிமிஷம் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால தான் வந்து அது போய் எல்லாரையும் இந்த இரையை பிடிக்க முடியுது. இறைவன் என்ன வச்சுருக்கிறான் அந்த முதலைக்கு அப்படின்னு சொன்னால், தண்ணிக்குள்ளே இருக்கும் பொழுது அதனுடைய உடம்பு காற்றை சிக்கனமாக பயன்படுத்துகிற மாதிரி ஒரு மெக்கானிசம் வச்சுருக்கிறான். ஏற்கனவே அது மூச்சை இழுத்துக்கும், அதை சிக்கனமாக பயன்படுத்தும். 10 நிமிஷம் தண்ணிக்குள்ளே இருக்கும், அதுக்கப்புறம் தான் வந்து மூச்சை எடுக்கும்.
மேல.
இதே விஷயத்தை நம்மளும் பயன்படுத்தணும். இதுதான்.